சாரி, தும்மல் வந்துச்சு. ரெண்டு கோடு போட்டுக்கோங்க, ஒன்றும் இல்லைங்க, பார்த்துக்கோங்க நல்லா. ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. இதில் வந்து இந்த இந்த தையலுடைய மார்க் எடுத்து கரெக்டாக நம்ம இந்த இதில் வச்சுக்கோங்க. மார்க் மேலே இப்படி ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி ஃப்ளாட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த மார்க் கூட நீங்கள் வச்சுக்கலாம். டாட்டோட உயர மார்க்கை கூட நீங்கள் வச்சுட்டு அப்புறம் கழுத்துலாம் கூட வரையலாம், பிரச்சனையே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் தப்பே இல்லை. இப்படி வச்சிட்டேனா கரெக்டாக இந்த பாயிண்ட்டுக்கு பாயிண்ட் கரெக்டாக வச்சிட்டேனா, அடுத்தது இதை பிடிச்சி இழுத்து வச்சு இங்கே ஒரு மார்க். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டாட்டோட உயர மார்க். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வரையணும். பத்தரை, அதாவது பத்தரை இருக்கா, ஆஃப் இன்ச்சு பிடிச்சிட்டோன்னா கூட பத்து இன்ச்சு வந்துருமா? டாட்டோட உயரம் பத்து இன்ச்சு வந்துருமா? அதுலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு. ஓகேவா? இப்போது இந்த சைடில் வரும்ல அந்த கோடுக்கு வரைஞ்சிக்கலாமா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக எடுத்து வச்சிட்டேன்னா, இந்த இடத்துல நான் ஒரு கோடும் போட்டிருக்கேன், தெரியுதா? வீடியோவில் நல்லா தெளிவாக தெரியுதா? இப்போது இதுலேருந்து ரெண்டு இது பண்ண போகிறோம். ஒன்று வந்து சென்டரில் ஒரு டாட் ஒன்று வரும் குட்டியாக, அதுக்கான மார்க்கும். அது பக்கத்தில் இந்த அட்டாச்சிங்க்கு ஒன்று வரும், இங்கே பட்டி அட்டாச்சிங் பண்ணுறோம்ல அது, அதுக்கான மார்க்கும். ஓகேவா? பண்ணிடுறோமா? இப்போது இழுத்து பிடிச்சி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சென்டர் மார்க்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். தெரியுதா? இப்போ நான் இங்கே மார்க் வச்சுருக்கேன். இந்த ரெண்டாவது தையலில் வந்து இது கரெக்டாக நிற்கிது, ரெண்டாவது கோட்டில் நிற்கிதா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கூட ஏதாவது உங்களுக்கு நல்லா எது வருமோ, சமைக்க வருமோ, கோலம் போட வருமோ, வரையறதுக்கு வருமோ, உங்களுக்கு எது நல்ல ஒரு ஒரு எப்படி சொல் டேலண்ட் இருக்கோ, சரியா, அதை நீங்கள் கூட வீடியோவாக போடலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு மாதம் இருக்கும் இல்லை ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி. அதான் சொல்கிறேன், எனக்கு தைக்கிறது தான் வரும். நான் தைக்கிறது போட்டேன், உங்களுக்கு என்ன வருமோ நீங்களும் வீடியோ போடுங்க. எனக்கு காசு வந்ததும் நான் எவ்வளோ வந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். சரியா? இதுவே நான் லேட்டு தான் நான் சொல்கிறது. ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து நவம்பர் மாதமே மானிட்டேஷன் ஆயிடுச்சு. நவம்பர் மாதத்துலேருந்து எனக்கு டாலர் சேர ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம தான் நான் தான் நினச்சேன் பொறுமையாக போடுவோம் வீடியோவை, அவசரப்பட்டு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் லேட்டாக சொல்கிறேன் உங்கள் கையில். இதெல்லாம் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்லிடணும். ஏன்னா உங்களால் தான் எல்லாம். நீங்கள் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸ் பார்க்கறதுனால தான் நம்மளுக்கு வந்து அந்த எப்படி சொல்கிறது எல்லாமே கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நம்மளுடைய சேனல் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோட்லேருந்து இந்த கோடு கரெக்டாக வச்சிட்டேன்னா, அதாவது என்ன கோடு நான் சொல்கிறேன்னா அது வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த மார்க் இதுதான் நான் கோடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த கார்னரையும் இந்த இதை தூக்கி இந்த மார்க்காண்ட வைக்கணும். வச்சுட்டு இப்படி பார்க்கணும். அப்போ உங்களுக்கு அதில் கரெக்டாக வந்து உட்காரும். சரியா? இங்கே பாருங்க, நான் இன்னும் சமைக்கலை. இந்த வீடியோ போட்டு போய் தான் நான் சமைக்கணும். உங்களுக்குலாம் பொங்கல் எப்படி போச்சு? ஜாலியாக போச்சா? இந்த மார்க்கெல்லாம் நம்ம அதில் எப்படி பண்ணணுமோ அதே பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நான் கட்டிங் வீடியோவே நிறைய போட்டிருக்கேன். எனக்கே போர் அடிக்குது. உங்களுக்கு போர் அடிக்காதா? கண்டென்ட் எதனா வேறு எதனா மாற்றி போடணுன்னா கூட சொல்லுங்கள் கமெண்ட்டில். அன்றைக்கி லைவில் ஒரு பிரியாணி வீடியோ போட்டேன். அன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரியாணி, ஸோ பிரியாணி வீடியோ ஒன்று லைவ் போடலான்ட்டு போட்டேன் லாஸ்ட்டாக. ஆனால் நம்ம சேனலுக்கு முன்ன மாதிரி வியூஸ் போகல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னு தெரில. முன்னாடியெல்லாம் லைவ் போட்டோன்னா மேக்ஸிமம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் வருவாங்க. இப்போலாம் ஏன்னு தெரியல, நம்ம சேனல் வந்து லைவ்லாம் போட்டால் வியூஸே போக மாட்டேங்குது, வீடியோ போட்டாலும் வியூஸ் போக மாட்டேங்குது, கம்மியாயிடுச்சு அதெல்லாம். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மானிட்டேஷன் ஆனதை சொல்லிடணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து இப்போது உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். மானிட்டேஷன் ஆயிடுச்சு நம்ம சேனலுக்கு. நம்ம சேனலுக்கு பணம் வரப்போகுது. நான் பணம் வந்ததும் எவ்வளோ வந்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் அதை ஒரு வீடியோவாக போடுறேன். சரியா? உங்களுக்கு நீங்களும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கே இதை பற்றி அவ்வளோவா தெரியாது, நானே புதுசு தான். இருந்தாலும் நான் இவ்வளோ சீக்கிரத்தில் நான் கற்றுக்கிட்ட அந்த விஷயத்துங்கள்லாம் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கேளுங்க. யூடியூப் சேனல் பற்றி நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்வேன், தெரிலன்னா தெரிலன்றப்பறம் அவ்வளோதான். என்ன சொல்கிறீங்க? இதனால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது? ஒன்றும் கிடையாது. வாழற வாழ்க்கை ரொம்ப தம்மா துண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தம்மா துண்டு வாழ்க்கை தான். எதுக்கு இந்த சண்டை? நிறைய பேர் போட்டுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, போட்டி பொறாமை அது இதுன்னு நிறைய இருக்குது. எதுக்கு?